இளைய தளபதியின் புலிப்பட டீசரை திருட்டுத்தனமாக வெளியிட்ட தொழில்நுட்ப கலைஞர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். விஜயின் நாற்பத்தி ஓராவது பிறந்த தினமான இன்று அதிகாலை பன்னிரண்டு மணிக்கு புலி படத்தின் டீசர் அதிகாரப்பூர்வமாக வெளியிட திட்டமிட்டிருந்த நிலையில் நேற்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு இந்த படத்தின் டீசரை திருட்டுத்தனமான யூடிஏ இணையதளத்தில் எம் எஸ் மது என்பவர் வெளியிட்டுள்ளார். இவர் ஃபோர் பிரேம்ஸ் எடிட்டிங் ஸ்டுடியோவில் இன்டர்ன்ஷிப்பில் பணிபுரிந்து வருவதாகவும் இந்த படத்தின் டீசரை இவர் காப்பி செய்தது சிசிடிவி மூலம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் ஃபோர் பிரேம்ஸ் உரிமையாளர் இயக்குநர் பிரியதர்ஷன் கூறியுள்ளார். பின்னர் காவல்துறை அதிகாரிகள் மூலம் கைது செய்யப்பட்ட மதுவிடம் தற்போது விசாரணை நடந்து வருகின்றது. இது குறித்து கருத்து கூறிய புலி படத்தின் தயாரிப்பாளர் பி டி செல்வகுமார், vijay மற்றும் இயக்குநர் chimbu devan இணைந்து பிரம்மாண்டமாக உருவாகவிருக்கும் புலி படத்தின் டீசர் திருட்டுத்தனமாக வெளியானதில் எங்களது ஒட்டுமொத்த குழுவும் அதிருப்தியில் இருக்கின்றோம். இந்திய சினிமாவின் பெரிய நட்சத்திரங்கள் இணைந்து பல கோடி ரூபாயில் செலவில் உருவாகும் புலி படத்தை இப்படி யாரோ ஒரு முகம் தெரியாத ஒருத்தன் வெளியிடுவது கண்டிக்கத்தக்கது. பின்னாளில் படம் இப்படி வெளியானால் எங்கள் நிலைமை என்ன ஆகும்? இந்த மாதிரியான செயல்களை எப்படியாவது எதிர்காலங்களை தடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.